ஓம் சக்தி நாகசக்தி. வாமா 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 வாமா, ஒன்றும் செய்ய மாட்டேமா, ஒன்றும் செய்ய மாட்டேமா, ஒன்றும் செய்ய மாட்டேன். இப்போ பாருங்கள், இந்த குருவி குஞ்சு நான் அந்த செடியில் பூ பறிச்சேன்னா அப்படியே பூ பறிக்க விட்டு என் கீழே விழுந்துருச்சு. இத்தனை நாள் அப்படி பண்ணாது, இன்றைக்கி என்னமோ பயந்து கீழே விழுந்துருச்சு. அதை அது இடத்துல சேர்த்து விட்டுறலாம்ல. பாருங்கள், எவ்வளோ பெரிய வாய், சின்ன வாய் குருவிக்கு. ஆ, வாயை மூடு, ஒன்றும் இல்லை, உங்கள் இடத்துக்கு போயிடலாம், உங்கள் வீட்டுக்கு போய் நல்லா இருந்துக்கலாம். நான் பூ பறிக்க வந்தேன்னா பூ பறிக்க வந்ததை பார்த்துட்டு அம்மா பாய்ந்துட்டாங்க. இந்த இதில் அம்மாவுக்கு ஒரு ரெண்டு வெள்ளைப்பூ பறித்தேன். இவங்க வந்து இவங்க வீடு இதுக்குள்ளே தான் இருக்குது. இவங்க வீடு நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. பாருங்க, இவங்க வீடு இதுக்குள்ளே இருக்கிறதுனால இவங்க வந்து என்னை பார்த்து பயந்து போயிட்டாங்க. இந்த போ, உங்கள் வீட்டில் போய் பாதுகாப்பாக இருந்துக்க. என்ன, உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக இருந்தால் தான் நல்லது. வெளியில் வந்தால் பூனை, எங்கள் கோழி இதுக்கெல்லாம் கொத்த ஆரம்பிச்சிடும். பாரு சேட்டையை. நீ பாதுகாப்பாக வீட்டில் விட்டால் மறுபடியும் என் வெளியே தவிர ஏன் வீட்டில் இருக்க மாட்டியா? மழை பெஞ்சு நனைஞ்சிட்டியா? அச்சோச்சோ, உங்கள் அம்மா வரந்தாண்டி வீட்டுக்குள்ள இருக்கணுமே. உங்கள் அம்மா வந்துட்டாங்க போல, கத்துறாங்க. அம்மா வாங்கம்மா, உங்கள் பிள்ளைகளை பாருங்கம்மா, நான் ஒன்றுமே செய்யலை, நீங்கள் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. சரி, நான் போய் அம்மாவை பார்க்க போகிறேன், எனக்கு நேரம் ஆச்சு. வியாபாரம் இது பண்ணுற சேட்டையை.